போகுதுண்டு. அப்போ அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, என்ன Makkal Nayagan நீ உண்ட கஷ்டத்தை வந்து சொல்கிறா, நிறைய ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு அதை போய் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்.
வீடு வாசல் எல்லாம் தனியாக அந்த அவிடத்தை போட்டு சவத்தை எடுத்தேன் நான்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் anu. எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்களா நல்லா இல்லையான்ற உண்மையிலே தெரியல. என்னென்னு சொன்னால் இப்போ தெரிஞ்சிருக்கும், காலநிலையில் சீற்றம் காரணமாக வந்து இந்த வீடியோ வந்து எப்போ போடுறேன்னு கூட தெரியல. நான் வந்து இப்போ இந்த கரண்ட் இல்லாத டைமில் வந்து வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு உதவி. அதோட வீடியோ எடுக்கக்கூடிய இந்த சாதனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜே இல்லை. அப்போ ஜென்ரேட்டர்லாம் வந்து இரவு நைட் வந்து ஒரு இடத்த வந்து சார்ஜ் போட்டு விடிய விடிய இருந்து இனி வேறு பொடி வேறு ஆக்கெல்லாம் வந்து போட்டு அப்பையும் வந்து ஃபுல்லாகவே வந்து சார்ஜ் ஆகலை. ஒரு கொஞ்சம் சார்ஜ் தான் வந்து அந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்ம அண்மையில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு ஐயா அந்த நம்ம தொடர்ச்சியாக வந்து உதவி செய்துட்டு வந்த அந்த ஐயா வந்து இறந்துட்டாங்க. அந்த ஐயாவுக்கான அந்த இறுதி கிரியையும் வந்து செய்திருந்தோம் லண்டனில் இருக்கக்கூடிய தமிழினி அக்காவினுடைய ஆதரவோடு. அதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதங்களுக்கு முன்னாடி லண்டனில் கூடிய தமிழினி அக்கா வந்து அவங்களுக்கான உதவியை செய்திருந்தவங்க. ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு உலரண பொருட்களும் வாங்கி கொடுத்துட்டு ஆறாயிரம் ரூபாய் காசு வந்து நான் கையில் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த வகையில் அந்த ஐயா இறந்ததுக்கு பிறகு அந்த தமிழர்களுக்கு தெரியும், இந்த வேறு ஆக்கள் வேறு மதத்தில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்தா அது அவங்களுக்கு தெரியாதானே. அப்போ இறந்ததுக்கு பிறகு அடுத்த கிரியை வந்து புக்கண்டு வைப்பாங்க. ஒரு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு அப்படி வைப்பாங்க. அதுக்கு பிறகு எட்டாம் சடங்குன்ற மாதிரி எட்டாம் கிரியை எட்டு வைப்பாங்க. அதுக்கு பிறகு முப்பத்தி ஓராம் நாள் நினைவஞ்சலி அது நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த புக்கையில் அண்டு வந்து நான் அடுத்த நாள் வந்து போயிருந்தேன் ஐயா அவங்களோட வீட்டையே வந்து. அப்போ அந்த அம்மா அம்மா வந்து அப்போ அந்த அம்மா வந்து அழுது அழுது பேசி கொண்டு இருந்தாங்க. இந்த புக்கை அந்த கிரியை வந்து நடத்த இல்லாமன்னு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையெல்லாம் காசு வாங்கி தான் நாங்கள் நடத்துனாங்க. அடுத்த எட்டுக்காவது பார்த்து ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. சரியம்மா, நான் அந்த உதவி செய்து அந்த அக்காட்ட கதைச்சு பார்க்க அவங்க ஓமன்னு சொன்னால் செய்கிறேன், இல்லைன்னு சொன்னால் வேறு வழியால் என்னென்ன வ வரக்கூடிய உதவிகளை வச்சு உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருந்தேன். அப்போ இன்றைய நாள் இன்றைய தினம் வந்து எட்டு, இன்றைக்கு சனிக்கிழமை நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்போ இந்த வீடியோ எப்போ போடுறோன்னு கூட தெரியல. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் இல்லை, கதைக்க முடியாது. லண்டனில் கூடிய தமிழினி அக்காவோட வந்து நான் கதைச்சு இப்போ வந்து நாலு ஐந்து நாட்கள் ஆகுது. அப்போ அந்த டைமில் கதைக்கக்குள்ளே அந்த அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க, கூட செலவு வாங்குமானு, கூட செலவுண்டா கொஞ்சம் கஷ்டம், அடுத்த நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரி. என்னென்னு சொன்னால் அக்காவுக்கு உள்ள ஒரு எண்ணம் வந்தது, இப்போ நம்ம அந்த இறுதிக்கிரியை செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் கிட்ட செலவாகினது. அதே மாதிரி அதுக்கு முதல் வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கிட்ட நம்ம உள்ள பக்கம் வாங்கி கொடுத்துருந்தோம் நாம. அப்போ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துட்டு இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, அந்த அக்கா அந்த அம்மா வந்து பேசும்போது சொல்லியிருந்தாங்க, எனக்கு இருக்கிறது கூட இடம் இல்லை ஒழுகுது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வீடியோ பார்த்த அந்த அக்கா வந்து தம்பி அந்த அம்மா இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அளவுக்கு நாங்கள் அந்த கொட்டிலையும் வந்து அவங்களுக்கு சரி செய்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த வாக்கை தந்திருந்தாங்க. அப்போ எல்லாமே அந்த கதைக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்யப்படுற மனு அந்த அளவுக்கு கூட செலவாகுமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் அப்போ அவ்வளோ கூட செலவாக நம்ம நார்மலாக முக்கியமானதில் பார்த்து செய்யலாம்னு சொல்லியிருந்தேன். சரியணும். அப்போ எட்டுக்கு முதல் நான் எனக்கு ஒரு ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எட்டுல ரெண்டு ரெண்டு ஒன்று இருக்கும். ஆனால் அந்த அக்காவோட வந்து கதைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்து உதவி செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வந்து நான் இப்போ உதவி செய்ய போக போகின்றேன். கட் சிம் அடுத்தது மொபிட்டல் சிம்முக்கு வந்து நார்மலாக கவரேஜ் இருக்குது. எப்பயாச்சும் இருந்து விட்டு வந்து வந்து போகும். சும்மா நார்மலாக கதைக்க முடியாது, ஃபோனெல்லாம் பண்ணி கதைக்க முடியாது. அப்போ உங்களோட கதைக்கணுன்றதுக்காக வேண்டி என்னென்னு சொன்னால் தம்பிர ஃபோனை வாங்கி அதுலேயும் வந்து ஒரு பத்து வீதம் தான் சார்ஜ் இருந்தது. ஒரு மரத்துக்கு மேலே ஏறினேன் நான். உண்மை சம்பவம். மரத்துக்கு மேலே ஏறித்திருந்து கொஞ்சம் கொஞ்சம் கதைச்சு அந்த கதைக்கக்குள்ள விட்டு விட்டு இப்போ தெரிந்தானே இந்த விட்டு விட்டு வரும் செய்யுங்க எவ்வளோ செலவா அப்படி இப்படி இருந்தால் வந்துரு வந்துருக்கு. சரி நார்மலாக பார்த்து செய்யுங்கன்ற மாதிரி முழங்கி அது நார்மலாக கதைச்சிட்டு வச்சிட்டோம். அப்போ அந்த வகையில் ஒரு நம்பிக்கையோட போகிறேன். இப்போ அவங்களுக்கான உதவியை அந்த எட்டுக்கான அந்த சடங்கு கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து சரியான முறை செஞ்சால் தான் அந்த ஆத்மாவும் சாந்தி அடையுன்றது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களோட நம்பிக்கை. அதனால் முக்கியமாக போக போகின்றோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் முக்கியமாக வந்து அனைத்து இடங்கள்லையும் வந்து ஒரு இடங்கள்லையும் வந்து கரண்ட் இல்லை, நெட்ஒர்க்கும் வந்து பிரச்சனையாக கிடைக்குது. அதோட வந்து மழை இல்லை, ரெண்டு நாள் கூடி மழை இல்லை, காற்று வந்து நின்றுது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து போய்கொண்டிருக்கு. அதோட வந்து அந்த நீர்நிலை தண்ணி எல்லாம் வந்து நார்மலாக வற்றி கொண்டிருக்குது. சாதாரணமாக வந்து போக்குவரத்து செய்யலாம் ஒரு அவசர உதவிகளுக்காக வேண்டி. அனைவரும் வந்து சேஃபாக இருந்து கொள்ளுங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா வயல் நிலங்கள் எல்லாமே வந்து மூழ்கி போய் அந்த ஆற்று வாழெல்லாம் நிரம்பி வர வார வழியில் வந்து பார்த்துனாங்க. விவசாயம் எல்லாம் வந்து கடுமையாக வந்து அல்லோலப்படுறாங்க. அந்த ஆற்று வழியை அள்ளி போட்டு அப்படி இப்படின்ட்டு மேலே ப நிறைய பரிதாபமாக இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து கூட பேசிக்கொள்ள முடியாது, சாட்சி கூட இல்லை. நாங்கள் இப்போ அங்கே அம்மாவோட வீட்டை போயிட்டு, அதாவது மண்டூருக்கு போயிட்டு அங்கே அம்மாவோட முடிஞ்சால் நாங்கள் பேசுகிறோம், பேசுகிறோமா என்னன்னு தெரியல, சார்ஜும் இல்லை. அப்போ அங்கே போயிட்டு அவங்கள ஒரு அண்ணா அவங்கள ஒரு அக்கா அவங்கள வந்து கூட்டிகிட்டு நாங்கள் நகரத்துக்கு போயிட்டு போகலாமான்னு கூட தெரியல, பாதை போகுதாண்டு மண்டூர்லேருந்து குருவம்பள்ளிக்கு போயிட்டு பாதையினோட அங்கே களுவாஞ்சிக்கு போகலாம். பாதை வேலை இல்லைன்னு சொன்னால் திரும்ப நம்ம சுற்றி தான் போகணும். அதோட முக்கியமாக வந்து இந்த கரண்ட் இல்லாததால் டயருக்கு கூட காற்று இல்லை, ஆட்டோ டயருக்கு நார்மலாக தான் காற்று இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த கரண்ட்டுக்கு பழக்கப்பட்டதால் பாருங்கள், சாதாரணமாக அந்த பஞ்சர் கடையில் கூட பம் இல்லை, பம் இருக்குது, சைக்கிளே காற்றடிக்கலாம், பெரிய வாகனங்களுக்கு வந்து காற்றடிக்கிற அந்த நிப்பிள் இல்லாமல் வந்து இல்லை. அப்போ ரெண்டு மூணு கடையில் கேட்டுது. அப்போ ஒரே ஒரு இடத்த ஒரு கடையில் மட்டும் பம் இருந்தது. அந்த பம்பில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களுக்கு அடிக்கக்கூடிய மாதிரி அந்த நிப்பிள் இல்லை, காற்றடிக்கிறாது, காற்று வேறு இல்லை. அதோட வெல்லாவெளியிலிருந்து வெல்லாவெளி செட்டில் வந்து பெட்ரோல் இல்லாமல் நாங்கள் பட்ட பாடு, பெட்ரோல் இல்லாமல் போகிறதுக்கு போகணும். போகிறதுக்கு போகிறோம்னு சொன்னால் இடையில தண்ணி, தண்ணிக்குள்ளால போக இயலாது. அப்போ இனி வேறு ஒரு அண்ணாங்கிட்ட காப்போத்தல் அரைப்போத்தல் கொஞ்சம் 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 வாங்கி ஊற்றி தான் ரெண்டு மூணு அப்படி திரிஞ்சு இந்த இப்போ கூட நாங்கள் இந்த போகிறது வந்து ஒரு அண்ணாங்கிட்ட வாங்கி ஊற்றி தான் போகிறோம். திரும்ப அங்கே நகரத்துக்கு போயிட்டு தான் பெட்ரோல் கூட அடிக்கணும். சரி ஓகே மனோ, அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ தொடர்றோம். உண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு உதவி என்னென்னு சொன்னால் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி இது ஒரு சடங்கு, ஆத்மா சாந்தி அடைய இதை வந்து கட்டாயம் செய்யணும்.
அதோட வந்து முக்கியமாக நான் இந்த நேற்று ஒரு வீடியோ ஒன்று கடைசியாக வந்து எடுத்து போட்ட வீடியோ வந்து பதிவேற்றம் செய்துட்டேன் யூடியூப்பில். அந்த டைம் நெட்ஒர்க் இருந்தது. அப்போ அதில் எங்களோட கடையெல்லாம் வந்து காட்டியிருந்தேன், நாங்கள் இருந்த வீடெல்லாம் வந்து காட்டியிருந்தோம், வெள்ளத்தில் மூளை போகுதுண்டு. அப்போ அதுக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, என்ன Makkal Nayagan நீ உண்ட கஷ்டத்தை வந்து சொல்கிறா, நிறைய ஜனங்கள் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு, அதை போய் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. அந்த கமெண்ட்டை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அன்றைக்கு வந்து மெசேஜ் பண்ணி நானும் அந்த கமெண்ட்டை டெலிட் பண்ணி விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் டெலிட் பண்ணல, ஏன்னா நம்முடைய உறவுகள் தான் அதையும் வந்து பேசியிருக்காங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடங்களாக வந்து அந்த இடத்துல வந்து நான் கஷ்டப்பட்டேனாங்க. நான் சொன்னேன், இப்போ நார்மலாக வெள்ளம் வந்தாலே எங்களோட கடைக்குள்ளே ஏறியும். கடைன்னு சொல்கிறத விட எங்களோட வீடு கடை எல்லாமே ஒன்று தான். ஒரு ரூமுக்குள்ளே வந்து வியாபாரம் பண்ணுறது படுக்கிறது எல்லாமே வந்து அதுக்குள்ளே தான். இதை சொல்கிறதுக்கான காரணம் அந்த கமெண்ட்ஸ் வந்ததுக்காக வேண்டி தான். இதை கூட தப்பாக புரிஞ்சு கொள்ள வேண்டாம். நான் எந்த கஷ்டத்தை காட்டி அப்படி இப்படி செய்யணுன்ற நோக்கத்துக்காக வேண்டி அந்த வீடியோ அதை ப பதிவேற்றம் செய்யலை. அதோட முக்கியமாக வந்து நிறைய உறவுகள் வந்து பர்சனலாக வந்து இன்னொரு சொந்த தம்பியாக சொந்த மகனாக அவங்களுடைய கூட பிறந்த ஒரு உறவுகளில் ஒருத்தவங்களாக வந்து என்ன வந்து நினைச்சு கொண்டிருக்காங்க. அப்படி எனக்கு எதுவும் ஹெல்ப் வேணும்னு சொன்னால் எனக்கு ஒரு பேராபத்து ஏற்பட்டால் நான் பர்சனலாக வந்து எடுத்து கேட்டாலே கண்டிப்பாக வந்து செய்வாங்க. அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதையும் வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். உதாரணத்துக்கு ஏதோ இப்போ இறப்பு பிறப்பு அடுத்து நல்லது கெட்டதுன்றது திடீர் திடீரென்று மானிடங்களுக்கு இந்த பிறவியில் வந்து வரக்கூடிய உண்டு. அந்த வகையில் ஒரு திடீரென்று ஆபத்து எனக்கு ஏற்பட்டால் கூட நம்முடைய உறவுகள் கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் இப்போ நம்முடைய உறவு தானேன்றது அப்படின்னா இதெல்லாம் வந்து காட்டுறேன். இப்போ வேறு யூடியூபர்லாம் வந்து இப்படியான இதெல்லாம் வந்து காட்ட மாட்டாங்க. மாடு மேய்க்கிறது, வயலுக்கு போகிறது, அப்படி இப்படி எல்லாம் வந்து இதான் இதை இதான் இந்த வாழ்க்கை. அதனால் நம்ம அதையும் காட்டினேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்றோம். அம்மாவோடய வந்து பேசிட்டு போகலாம். ஓகே, வாங்க போகலாம். என்னம்மா சுகமாக இருக்கீங்களா?
எனக்கு நல்ல சுகம் தம்பி. எனக்கு அவர் சத்தத்தோட நல்ல சுகம்.
ம் இது மழையும் மழை வெள்ளம் அதான் கேட்கேன்.
அந்த கடவுளே, இதெல்லாம் வெள்ளம் தாண்டி சனம் ஒரு சனம் வர மாட்டாண்டுட்டு வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தான்.
ம் ஆ இதாம்மா என்னன்னு சொன்னா இப்போ இன்றைக்கு எட்டு தானே? என்ன இன்றைக்கு என்ன சொன்ன நீங்கள்?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீ என்ன உங்களுக்கு
ஆ ஞாயிற்றுக்கிழமைண்டா. ஆ சரி, அப்போ ஏதோ நல்ல அப்போ இதை அப்போ இன்றைக்கு சனிக்கிழமை வந்துட்டோம். ஃபோன் எடுக்கையும் ஃபோனில் சார்ஜ் இல்லை மாமா.
ஒன்றும் இல்லை, கிடக்கு முழுதும் செத்து போய் கிடக்குது.
ஓ கவரேஜும் இல்லை. இல்லை நான் தம்பிக்கு இல்லை யாருக்கு நான் எடுத்துட்டுப்பேன்.
நான் நம்பிட்ட கேட்ட எடுத்துக்க சொன்ன எடுத்தாமனேண்டு எடுக்கலம்மா, கவரேஜ் இல்லாம என்னையே ஒன்றும் வேலை இது இல்லைன்னு சொல்லி சொன்னாரு.
ஆ ஆ ஆ அப்போ என்ன மாதிரியம்மா வட்டி செலவுகள் என்ன?
செலவுதாமனே பெரிய சிக்கலாங்கிறாங்க. என்ன தெரியாது. எனக்கு ஆக்கள் கொண்டாந்த அஞ்சு பத்து மாலை கொண்டாந்து தண்டிச்சு
இல்லை, அந்த வெளிநாடுலேருந்து வந்த ஒரு அண்ணா அவர் சா சாமமாக போகிறாங்களாண்டு அடுத்து இந்த ஒரு அக்கா ஒரு அக்கா சொன்னாங்க.
அவைகள் தான் போக அடிக்கணும் அந்த காசுகளை எல்லாம்.
ஆ அப்போ அவர் செய்யலையா?
அவரும் போட்டுக்கிட்டு செய்கிறாரு போல.
ஆ
அவரும் போட்டு இருபது என்ன நானும் ஒரு பதினெட்டாயிரம் மட்டும் கொடுத்தாரு.
ஆ
ஆக்கள் வந்த காசுகள் எட்டுக்கு பிரச்சனை இல்லை.
எட்டுக்கு பிரச்சனை இல்லை, எட்டுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் ஓரளவு பார்த்து சமாளிக்கலாம்.
ஆ
முப்பத்தொன்னுக்கு தான் செலவு கூட.
இப்போ நமக்கு தான் சில ஊடகமே.
முப்பத்தொன்றுன்னு. ஆ என்னண்டா என்னண்டா அம்மா என்னடா தம்பி, இப்போ ஃபோனில் கவரேஜும் இல்லை, சார்ஜும் இல்லை.
ம்
சார்ஜ் நார்மலாக போட்டு எடுத்தோம், ஜென்ரேட்டர் இல்லை நாங்கள் போட்டுட்டோம். அப்போ என்னடா அந்த அக்காவோட உதவி செய்கிற அந்த அக்காவோடையும் கதைக்கல. அப்போ என்னடா இது ஒரு முக்கியமான கிரியை அம்மா, அப்போ அதை செஞ்சால் தான் ஆத்மா சாந்தி அடையும், சரியான மாதிரி தெரியும் தானே. அப்போ சரின்னு ஏற்கனவே கதைக்கக்குள்ள அவங்க என்னவங்க கூட செல்லவன்னு சொன்னால் எப்படி அணுன்ற மாதிரி யோசிச்சவங்க.
ம்
ஆனால் நான் ஏதோ ஒரு வழி ஒன்று செஞ்சிருப்பேன்.
ம்
இப்போ என்னென்னா இப்போ செலவு இப்போ சா செலவும் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட போனது தொண்ணூறு கிட்ட.
ஓ
இனி அடுத்தது அதுக்கு முதலும் உலர்ண பொருட்கள் வாங்கி தந்தது. அந்த அக்கா வந்து வீடையும் செஞ்சு யாருன்ற மாதிரி பிளான். இப்போ நான் அன்றைக்கு கதைச்சிட்டு போனோம், அன்றைக்கு கதைச்சு நான் அதுக்கு பிறகு இருந்து கவரேஜ் ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
அப்போ சரியான பிரச்சனை நம்ம அந்த அம்மா வந்து இறு இறுதியில் இருக்கும் வரைக்கும் வீடையும் நம்ம செஞ்சு கொடுப்போம்ன்ற மாதிரி சொல்லிக்காங்க அம்மா. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. இன்னும் முடிவு எடுக்கலை, இதை ஒன்று செஞ்சு தாரோம்.
ம்
அப்போ அப்போ அது ஒரு சந்தோஷம் எனக்கு. அப்போ திரும்ப கூட செலவாகுமான்னு கேட்டாங்க, எட்டுக்கு செலவாகுமான்னு வந்து. நான் அந்தளவு செலவாகாதாக்கா
எட்டுக்கு செலவு இல்லைம்மனே, முப்பத்தொண்டாமதுக்கு தான் அந்த செலவு.
ம் ஆ
சாமான்கள் கணக்கு சாமான் வாங்கணும். இனி ஐயருக்கு வெட்டி சேர்த்து இதெல்லாம் வாங்கணும்.
ம் அப்போ சரி என்ன வந்தம்மா. இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்த கூட அந்த அக்கா அவங்களுக்கு தெரியாது.
ம்
இப்போ நம்மளா காலையில் எங்கே என்ன சொல்கிற நேரத்துடைய மரத்துக்கு மேலே ஏறி இருந்து ஃபோன் எடுத்து காய்ச்சி நான் ஹட்சிக்கு மொபைல் நோமலாக வந்து போகுது. மாதைக்கு உள்ள காய்ச்சி விலங்கல்ல ஓரளவுக்கு. அப்போ எட்ட வந்து அப்போ செய்யுங்க ஒன்று என்னம்மா நீங்கள்? ஆ ஓ
நாங்கள் எட்ட செய்யணும் முப்பத்தொண்டுக்கு தான்.
எட்டு பிரச்சனை இல்லை, அவ்வளோ செலவு இல்லை.
ம் ஆ
முப்பத்தொன்றுக்கு தான்.
வீடு வாசல் எல்லாம் தனியாக அந்த அவிடத்தை போட்டு சவத்தை எடுத்தேன் நான். நினைக்கிறேன் நான் மலர் வாய் தட்டு தனியாக நாங்கள் ரெண்டு பேரும் தனி உண்டி நாளை எட்டு முடிய போயிடுவாங்க எல்லாரும்.
அதான் அதான் எட்டு முடி அந்த தமிழில் அந்த ஆகல்ற அந்த ஹிந்து மதத்தில் ஒரு இது இருக்குது. அந்த கிரியை நடக்கும் வரைக்கும் எல்லாரும் ஒன்றா கிடப்பாங்க. அதுக்கு பிறகு கலைஞ்சு போயிடுவாங்க. திரும்ப முப்பத்தொன்று கொண்டு கூடுவாங்க, அண்டைக்கு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு இப்போ அம்மா வந்து தனியே, தம்பியும் ஒரு ஆள் இருக்கார், அவர் சின்ன வயசு ஆளுக்கு, அவரும் வந்து தனியே தான். நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக வந்து இனி இறுதி காலம் வரைக்கும் நாங்கள் பார்ப்போம் வந்து நீங்கள் யோசிக்காதீங்கம்மா, சரியா? நான் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நான் உங்களை வந்து கட்டாயம் பார்த்தே ஆகுவேன். நீங்கள் அது இல்லை இது இல்லை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அழாதீங்க, பிரச்சனை இல்லை. வீடு இல்லைன்ற கவலை உங்களுக்கு. சரி, நாங்கள் வீட்டை செஞ்சு ஆறோம். இப்போ கடுமையாம்மா இப்போ ஃபுல்லாக கட்டி செய்கிறோமா என்னன்றது தெரியல. இல்லை ஆண்டவன் கையெல்லாம் இருக்கு. ஓரளவுக்கு நான் செஞ்சு ஆறோம். சரியாம்மா, கவலைப்படாதீங்க. இப்போ முப்பத்தொன்றுக்கு இடையில செய்ய வசதி என்ன செஞ்சு தரோம். என்ன ஆக்களும் வருவாங்க என்ன அதுக்கடையில் கஷ்டம்தாம்மா. முப்பத்தொன்றுக்குள்ளே செய்ய வசதி என்ன செஞ்சார், இல்லாட்டி முப்பத்தொன்று முடிய நம்ம அதை செய்வோமே. சரி, யார் வேலை அப்படி சாப்பிடுத்தீங்களா?
இன்னும் ஒன்றும் சாப்பிட இல்லை.
ஆ, நீங்கள் உடம்பை பார்த்துக்கொள்ளுங்கம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க. நாங்களும் வந்த பெரிய கஷ்டத்துக்கு மத்தியில் வந்து நாங்கள் வெள்ளம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிட்டோம்மா, நார்மலாக வரலாம்.
வெள்ளம் அப்படி போகுது.
ஆனால் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வரணும். தண்ணி நார்மலாக போய் கொண்டு அருகி.
எங்கே எரிஞ்சு வந்தாலும் அதில் குந்திட்டு இருப்பார். ஒரு ஆம்பளை இருக்காண்ட ஒரு தைரியமாக இருந்தோம்.
ஓ
இப்போ தனியாக நாம ரெண்டு பேரும் பொடியன் நான் குந்திட்டு இருப்போம்.
ம்
இருந்தாலும் போயிடுவாங்க. அதுகள் அதுகள் வீடு வாசலையும் பார்க்கத்தானே.
ஓ நான் சொல்லியிருந்தேன், அந்த புக்கைக்கு அடுத்த நாள் வந்து வந்திருந்தேன். வாரப்பையும் வந்து அம்மா வந்து நிறைய கடை கதைகளை வந்து சொன்னாங்க. நிறைய வந்து அவங்கள பேசி தான் போனாங்க. அந்த புக்கையை கூட செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டத்தையும் மத்தியெல்லாம் செஞ்சவங்க. திரும்ப இந்த எட்டும் வந்து ஏதோ பிரச்சனை இல்லை, அந்த செலவாக நாங்களே பார்த்துக்கொள்கிறோம்ன்ற மாதிரி சொல்லிக்காங்க. சரி ஓகே, நாங்கள் இப்போ முப்பத்தொண்டம்மா நம்ம பார்த்து செய்வோமே. சரியா? இப்போ கடும் செலவு வந்து கடுமையாக கூட போகாம பார்ப்போமே. நம்மளை பார்த்து முடிச்சிருந்தா நம்ம கிரியை மட்டும் நல்லா செஞ்சு முடிச்சோம்டா சரி. அந்த செலவு அதுக்கு செலவழிக்கிறத வந்து நம்ம எக்ஸ்ட்ரா செலவழிக்கிற காசை வச்சுருந்தாலும் அவங்க கூட தேவைக்கு நான் பயன்படும்.
ஆறு அடிக்கானு
ம் அப்போ இப்போ சாமான்ட்ட போய்தாங்களாம்மா?
போயிட்டாங்க. காடுமே புறையெல்லாம் போகிறாங்க.
அங்கே ஆ பாதையை பாதை வேலை செய்தா?
அதை வேலைதான்
ஆ அப்போ நாங்கள் இந்த பத்து மணியை போல் வந்திருக்கோம். நேரத்தோட ஒரு ஏழு மணியை போல வந்து இந்த சாமான் மண்டியெல்லாம் போயிட்டாங்களா? இந்த நேரத்துக்கு போயிட்டு வரத்தானே வேணும், அதனால் வந்து போயிட்டாங்களாம். பரவாயில்ல, அப்போ எட்டை வந்து அவங்க செய்யட்டும். நம்ம முப்பத்தொண்டை பார்த்து அப்போ செய்வோம்னு.
முப்பத்தொண்டு தான் இனி காட்டடிக்கணும்.
ம்
இனி அவருக்கு உடுப்பு, இந்த ஐயருக்கு உடுப்பு வேட்டி
ஓ அந்த கிரிசை ஐயருக்கு எல்லாம் காசு கொடுக்கணும் வேணே.
காசு கொடுக்கணும்.
ம்
நான் கொட்டில கட்டுனேன், சும்மா பேருக்கு கட்டுனான். ஒரு பேரும் வந்தது
ஆக்கள் வரலையா?
ஒரு சனம் வரல. மழை தானே, மழை சட்டியான வெள்ளம் இதெல்லாம் தண்ணி.
ஓ மழை. ம் ம் சரி, ஓகே. அப்போ நான் அந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றேன். முடிச்சுட்டு அம்மாவோட வந்து நான் தனியாக பர்சனலாக வந்து இப்போ பேசிட்டு போயிட்டு வரேன். இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக இதை வந்து நாங்கள் வீடியோ எடுத்ததுக்கான காரணம். ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றோம். ஏன்டா இந்த டிவைஸுக்கெல்லாம் வந்து சார்ஜ் வேறு இல்லை. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய்.